காரை மறித்து தாவைக்க கொடியை காட்டி விஜய் ரசிகர்கள் அட்ராசிட்டி செய்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களை முகம் சொல்லிக்க வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தெப்ப திருவிழா நேற்று இரவு நடைபெற்றது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தெப்ப சுற்றி சுவாமியை தரிசனம் செய்வதற்காக வருகை தந்து நிலையில் பக்தர்களின் கூட்டத்திற்கு நடுவே மதுரை மாவட்ட தலைவர் சங்கீதாவின் கார் சென்றது இதனால் பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர் இந்த நிலையில் பக்தர்களின் கூட்டத்தின் நடுவே சென்ற மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவின் கார் முன்பாக ரசிகர் ஒருவர் திடீரென காரின் முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியை காண்பித்த நேரம் அங்குமிங்கும் குதித்துக்கொண்டே இருந்தாள் இதை பார்த்த பக்தர்கள் சாமி கும்பிட வந்த இடத்திலும் அரசியல் பண்றாங்களே அப்படின்னு விஜய் ரசிகர்களை வசை சொல்லப்படுகிறது ஏற்கனவே இந்தியா இங்கிலாந்து கிரிக்கெட் போட்டியின் போது தாவேகா கட்சி கொடியை காட்டி தவேகா என கூச்சலிட்ட விஜய் ரசிகர்களின் செயல் பல்வேறு தரப்பினர் மத்தியில் விமர்சனத்தை பெற்றது இந்த நிலையில் தற்போது கோவில் திருவிழாவிலும் தவேக கொடியை விஜய் ரசிகர்கள் காட்டிய செயலை பார்த்து பக்தர்கள் முகம் சுளித்ததாக சொல்லப்படுகிறது கட்சியை தொடங்கி கட்சி கொடியை ஏந்தி நலத்திட்ட உதவிகள் அப்படின்னு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் அவருடைய தீவிர தொண்டர்களும் மக்கள் நல பணிகள் கட்சியை வளர்ப்பதற்கான அடுத்த கட்ட பணிகள் நகர்வுகளும் மேற்கொண்டிருக்கிறாங்க ஆனால் விஜய் ரசிகர்களாகவே இருக்கக்கூடிய இன்னும் சிலர் என்ன செய்வது அப்படின்னு தெரியாத நிலையில கூட்டத்தை பார்த்து கட்சி கொடியை காண்பித்தால் கட்சி வளர்ந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்காங்களோ அப்படின்னு பொதுமக்கள் நேற்றைய தினம் அங்கு கேள்வி எழுப்பியதாக சொல்லப்படுகிறது அவ்வப்போது ஆங்காங்கே ஒருவர் செய்யக்கூடியதால தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பெயர் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுகிறது இது போன்ற சில ரசிகர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் அல்லது தலைமை தரப்பிலிருந்து ஏதேனும் அறிவுரை வழங்கப்படுமா அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது அணிகள் பற்றிய தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது குறிப்பாக எந்த கட்சியிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு எல்லா சமூக மக்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பல்வேறு அணிகள் இடம்பெற்றிருக்கிறது அது குறித்த விரிவான தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படிங்கிற கட்சியை துவங்கி ஓராண்டு நிறைவு செய்திருக்கிறார்கள் சமீபத்தில் அதற்கான விழா கொண்டாடப்பட்டது அப்போது தன்னுடைய கொள்கை தலைவர்களின் சிலைகளை தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திறந்து வைத்திருந்தார் தொடர்ந்து தன்னுடைய நிர்வாகத்திற்காக நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரித்து அதில் நான்கு கட்டமாக நிர்வாகிகளினுடைய பெயரானது பொறுப்புகள் மற்றும் பதவிகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது அந்த வகையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இடம்பெறவிருக்கக்கூடிய அணைகள் பற்றிய தகவல் வெளியாகியிருக்கிறது இருக்கிறது தமிழக வெற்றி கட்சியினுடைய கொடியில் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம் அந்த இருபத்தி எட்டு நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அணிகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது அந்த வகையில்தான் தற்போது இருபத்தெட்டு அணிகள் குறித்த தகவலானது தற்போது வெளியாகி இருக்கிறது எந்த கட்சியிலும் இல்லாத அளவிற்கு மூன்றாம் பாலினத்தவருக்கான ஒரு சிறப்பான அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது இதை தவிர குழந்தைகளுக்கான அணி ஃபேக்ட் செக் அதாவது தகவல் சரிபார்ப்பு அணி அப்படின்னு ஒரு தனி அமைப்பு அரசியலை பொறுத்தவரை உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேசக்கூடாது அப்படிங்கறதுல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது அந்த அடிப்படையில உண்மையை சரிபார்க்கக்கூடிய வகையில தகவல் சரிபார்ப்பு குழு செக் அணி நியமிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது அதை தொடர்ந்து பல பல்வேறு முக்கிய அணிகளும் இடம்பெற்றிருக்கிறது குறிப்பாக குழந்தைகள் அணி எல்லா கட்சிகளிலும் இளைஞர் அணி இருப்பதை நாம் பார்த்திருப்போம் ஆனால் இங்கு குழந்தைகள் அணி மூன்றாம் பாலினத்தவருக்கான அணி தகவல் சரிபார்ப்பு அணி அப்படின்னு சில வித்தியாசமான சிறப்பான அணிகள் இடம்பெற்றிருப்பதை கவனிக்க முடிகிறது அதே போல காலநிலை மாற்றத்துக்கான தனி அணி இளைஞர் அணி அதே போல ஐடி விங் வழக்கறிஞர் அணி அதே போல கலைகளுக்கு தனியாக அணி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு பெண்களுக்கு இளம் பெண்களுக்கு தனியாக அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது குழந்தைகள் அணி அதே போல வியாபாரிகளுக்கான அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது மீனவர்களுக்கான அணி நெசவாளர்களுக்கான அணி குறிப்பாக ரிட்டையர்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் விங் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி இருக்கிறாங்க அதாவது ஓய்வு பெற்றவர்களுக்கான ஒரு அணியும் தற்போது இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆண்டர்பிரஸ் விங் அதாவது தொழில் முனைவோருக்கான அணியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ஆர்ஐ அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது விங் மருத்துவ அணி விவசாய அணி ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ட்ரெடிஷனல் விங் அப்படின்னு பல்வேறு அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது இருபத்தெட்டு அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது நாம முன்பே சொல்லியிருந்தது போல தமிழக வெற்றிகழக கட்சியினுடைய கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நட்சத்திரங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில இந்த இருபத்தி எட்டு அணிகள் செயல்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது இதில் பெரும்பாலும் பிற கட்சிகளில் இருக்கக்கூடிய அணிகளை இருந்தாலும் கூட மூன்றாம் பாலினத்தவருக்கான குழந்தைகளுக்கான அணி தகவல் சரிபார்ப்பு அணி எல்லாம் தமிழக வெற்றி கழகத்துல பிரத்யேகமாக இடம்பெற்றிருப்பதையும் கவனிக்க முடிகிறது இது இது தமிழக வெற்றி கழகத்தினர் மத்தியில் மேலும் உற்சாகத்தை கூட்டியிருக்கிறது